நமஸ்காரம். ரிஷிகளுக்குள் துர்வாசரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் ஒரு தனி சிறப்பு கொண்டவர். மற்ற ரிஷிகளெல்லாம் புலன்களை அடக்கி, காமம் கோபம் ஆகியவற்றை அடக்கி அஷ்டாங்க யோகத்தாலே சிறந்த தியானத்தில் ஈடுபட்டு தவம் புரிந்து அதனால் சக்தி பெறுவார்கள். வரம் கொடுக்கும் பலமோ சாபம் கொடுக்கக்கூடிய சக்தியோ கிடைக்கும். அவர்களுக்கெல்லாம் ஏதான ஒரு சாபம் கொடுத்தால் அவருடைய சக்தி குறையும், கோபப்பட்டால் சக்தி குறையும். ஆனால் துர்வாசர் இதற்கு நேர் மாறுதல். அவர் கோபப்பட்டாலோ சாபம் கொடுத்தாலோ சக்தி குறையாது, மாறாக வளர்வதாக கூட சொல்லுவார்கள். கிணத்தில் தண்ணீர் இறைக்க இறைக்க தண்ணீர் ஊறும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. நமக்கும் அறிவை பயன்படுத்த பயன்படுத்த இன்னும் வளரும். அதை பூட்டி வைத்தால் வளராது. நிறைய படித்து நிறைய உழைத்து விட்டால் நம்ம மூளையெல்லாம் செலவழிந்து விட போகிறதேன்னு பயப்பட வேண்டாம். நம்மால் அதுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலில் கொஞ்சம் கூட உபயோகப்படுத்த முடியாது. இது ஒரு புறம். அதனால் எப்படி துர்வாசருக்கு கோபப்பட்டோ சாபப்பட்டாலோ அவருக்கு இன்னும் சக்தி வளர்கிறது. பொதுவாக கார் ஓடும்போது சொல்லுவார்கள், அதை வெறுமனே நிறுத்தி வைத்திருந்தால் பேட்டரி சார்ஜ் டவுன் ஆகிவிடும், ஓட ஓட பேட்டரி சார்ஜ் ஆகி கொள்ளும். இதுதானே முன்னாடி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். காரை ஓடாமல் நிறுத்தினால் பேட்டரி டவுன், ஓடிக்கொண்டிருந்தால் தனியா சார்ஜ் போட வேண்டாம், ஓடுவதிலேயே சார்ஜ் பண்ணிக்கொள்ளும். அதற்கும் இதோ துர்வாசருக்கு இருப்பதும் சற்று ஒற்றுமை இருக்கவே சொன்னேன், வேறொன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு புறம். நான் சொல்ல வந்த விஷயம், இதைப்போல் நமக்கு தெரிந்தவர்களுக்குள்ளும் சிலர் இருக்கலாம். துர்வாசரை போல சாபம் கொடுக்கும் சக்தி எல்லாம் இருக்காது. ஆனால் எதற்கெடுத்தாலும் argue பண்ணிக்கொண்டு, டிபேட் டிபேட் என்று சொல்லிக்கொண்டு, தன்னுடைய கட்சியே பேசிக்கொண்டு, புறத்தியாரிடத்திலும் கொஞ்சம் உண்மை இருக்கும் என்பதை பற்றி சற்றும் கவலைப்படாமல் எவ்வளவு நேரமானாலும் தான் சொல்லுவதே சொல்லுவது, பிடிவாதமாக பேசுவது, குரலை ஒசத்துவது, இப்படி குறுக்கு அப்படி குறுக்குன்னு குறுக்கே குறுக்கே வெட்டி பேசுவது, எத்தனை பேசினாலும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, இது சிலருக்கு வழக்கம் இருக்கும். அழவும் கூட செய்வார்கள். அவர்களையெல்லாம் மெதுவா பேசி கன்வின்ஸ் பண்ண முடியுமானால் ரொம்ப அரிது. அந்த வழிக்கே வரமாட்டார்கள். இன்னும் கேட்டால் நாம் அவர்களிடத்தில் நேர்மையாக எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்து பார்த்து நமக்கு வெறுத்து போய்விடும், சக்தியே போய்விடும். அவர்கள் சக்தி குறையவே குறையாது, மேலே மேலே பேசிக்கொண்டே இருப்பார்கள். அந்த இடத்தில் அதை சால்வ் பண்ணுவதற்கு வழி என்ன? அதை எக்காரணம் கொண்டும் அதை போல் டிபேட் பண்ணிக்கொண்டே இருப்பவர்கள் சொல்யூஷனுக்கே வரமாட்டார்கள். நீங்கள் ஒரு சொல்யூஷன் கொடுத்தாலும் அதை ஏற்கவும் மாட்டார்கள். சரி, இது கொஞ்ச நாள் கழிச்சு ஆற போட்டு பேசுவோம், ஓராண்டு ரெண்டாண்டு மூன்றாண்டுகள் கழிச்சு பேசி பாருங்கள், ஒன்றும் மாற மாட்டார்கள், அதே போல பேசிக் கொண்டிருப்பார்கள். ஏனெனில் அவர்களுக்கு அதுதான் சார்ஜிங். இதற்கு ஒரே சொல்யூஷன் எது தெரியுமோ? அவர்களுடைய பேட்டரியை சார்ஜ் பண்ண விடாமல் தடுப்பதுதான். அவர்களிடத்தில் நாம் argue பண்ணுவதை நிறுத்திவிட்டு நம் பாட்டில் நம் போக்கில் போய்க் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சார்ஜ் கிடைக்காது. அதுதான் அவர்களுக்கு சரியான சொல்யூஷன். கண்ணன் கீதையில் சொன்னார், புலன்களை அடக்க வேண்டுமானால் அதற்கு நிறைய தீனி போட்டு அனுபவிக்க வரை அனுபவி, அனுபவித்து முடித்து விட்டால் ஆசையை குறைத்துக் கொள்வாயான்னு நினைக்காதே. கண்ணுக்கும் காதுக்கும் மூக்குக்கும் தீனி போட்டு மாளாது, அது கேட்டுக்கொண்டேதான் இருக்கும், எத்தனை வயசானாலும் கேட்கும். அதற்கு தீனியை தடுத்து விடு, பட்டினி போடு, அப்பதான் புலன்கள் வழிக்கு வரும் என்கிறார். அதே போலத்தான் இவர்களும். நாம் இவர்களோடு argue பண்ணுவோம்னு போனால் அவர்கள் சார்ஜ் ஆகி விடுவார்கள். அப்படி இல்லாமல் ஆர்கியூமெண்ட்டுக்கு நான் வரப்போவதாகவே இல்லை, என்ன வேணுமோ பேசிக்கொள்ளுங்கள். கேட்டுத்தான் ஆக வேண்டும்னால் இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுவிட வேண்டியதுதான். ஆனால் நாம் எடுத்திருக்கிற முடிவு நம்முடைய ஸ்டாண்டு சரிதானான்னு பெரியவர்களிடத்தில் நிச்சயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது நிச்சயமான பிற்பாடு அவர்களோட ஆர்குமெண்ட்டுக்கு போகவே கூடாது.
போனால் நமக்கு சார்ஜ் போய்விடும், அவர்கள் சார்ஜ் ஆகி விடுவார்கள். அதனால் இந்த விஷயத்தில் நான் சொன்ன உதாரணங்களையும் நினைவில் வைத்துக் கொண்டு சற்று சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை பார்க்கும் இடத்தில் இருக்கலாம், பள்ளிக்கூடத்தில் இருக்கலாம், கல்லூரியில் இருக்கலாம், ஏதான் ஒரு கைங்கரிய சபாக்களில் இருக்கலாம், வீட்டிலே இருக்கலாம், யாரும் இருக்கலாம். அதனால் அது சற்று சாமர்த்தியமாக கொஞ்சம் சாதுரியமாகத்தான் கையாள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.